Hello hi.
கூப்பிட ஆள் கூட பார்ப்பாங்க. ஃபோனு போச்சு, எங்கள் ஃபோனு போச்சுடி. முன்னாடி இருக்குடா ஃபோனு, தூக்கி உள்ள வைடா.
மாப்பிள்ள
அவ்வளோதானே மீன். நீ இரு கார்த்தி. இல்லை ஓத்தா, நான் சொல்லலை, குஞ்சு கால்லாம் அப்படி கிடைக்காது, பெருசு தான் அப்படி கிடைக்கும். ஒருத்தன் கைக்கிட்டே வந்துருச்சு. கெண்ட கலரு கண்டேடா.
ஓ அப்படியா? ஏன் ஏன் டெக்னிக் கட்டிட்டாங்க?
ஒத்தா அது ரொம்ப நேரம் அந்த படுத்துட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன் அப்பயும். வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நானும் மாப்பிள்ளையும் நாற்பத்தெட்டு மட மருகா கம்மாய்க்கு வந்திருக்கோம். வாங்க போய் காட்டுறான். நாற்பத்தெட்டு மட கம்மா மருகாலில் தண்ணி பூரா வத்திருச்சு. வெயில் வேறு சரியான போடப்படுது. நானும் நம்ம செல்லக்குட்டி மாப்பிள்ளை வந்திருக்கோம். ஓகே ஓகே, கூகுள் மேப்பை போட்டு அடித்து வந்தாச்சு. நூறு நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுட்டுருக்கேன். வாங்க உள்ளுக்குள்ள போவோம்.
சைலாக் மாப்பிள்ள போடுறத அப்போ வர்றது கல்யாணம்.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக நம்ம அந்த ஊர் ஊரணிக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் போட போகிறோம். கார்த்திகை பூ தோண்டிக்கிட்டு இருக்கேன், நான் நோண்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊரணி தான் போட போகிறோம். வாங்க போடுவோம். தோண்டியை போடுங்க. நாற்பத்தெட்டு மடம் அம்மா போய் எங்கள் கம்மாயில் தண்ணியே இல்லை.
முகவாட்டம் போச்சு யாராவது முகவாட்டம் போச்சு.
நான் அதிரடி வேட்டை கடிக்க ஆரம்பிச்சோம். மாப்பிள்ள காட்டுவோம். காரி நல்லா என்ன இருக்கிறியா?
ஏய் க்ளோஸ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு, இருங்க.
ஏ கார்த்திகை நல்லா அடிக்குது. அட எந்திரிச்சு சொல்லடா வெளியில்.
க்ளோஸ் இருங்க. சுருக்கிக்கியா? ஏன் சுருக்கிக்கியா? தயவு செய்து ப்ளீஸ்யா.
ம் அளப்பக்கூடாது, இப்படி அளக்க அளப்பக்கூடாது.
இல்லை இல்லை, அடுத்த ஆள் பார்த்துட்டாங்கன்னா போச்சு.
அளப்புனோம்னாலே ஓ சரி,
இருக்கிற பழக்கம் அதே பார்ப்பேன். வரல பரவாயில்ல.
ஓகே ஓகே, உள்ள ஓடு.
மனசே இதுக்குள்ளே கேட்டுச்சு. இந்த கம்மை குளிப்பா வேற, பல் விளக்குறது, குண்டி கழுவுறது.
ஏர் ஸ்குவாட் பார். இல்லடா, ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்மளால் புழு பொறுத்துக்கு இருக்கேன். சார் ஒரு புழுவை பொறுத்து போடு.
ஓடி வாடா கருப்பா.
இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, பெருசா மாப்பிள்ள டபுளு. என்ன மாப்பிள்ள கெண்டை பால் கண்டையா இருக்கு? அதை உள்ளே விட்டு அப்படி உள்ளே விடாத, பார்த்தா திட்டுவாங்க. உள்ளுக்கு வர உள்ளுக்குள்ளே போட்டு, பைக்கிலே போடு.
முற்றும் இதெல்லாம்
ம் தூக்கி போட ஏற்கனவே பார்த்துருக்கேன். கார்த்தி கடிக்குது கார்த்தி. இல்லை மாப்பிள்ள, அடிச்சான் அந்த நெத்தியில். கெண்டை கலரை பார்த்தியா?
தண்ணிக்கு அப்படி தான் வெள்ளை வெள்ளை கையிலே குத்திருச்சு சிலேபி.
இப்போ எழுதுவோம் மாப்பிள்ள. யாருக்கும் மாப்பிள்ள பரவாயில்ல. அம்மா இருக்கா அம்மா
எனக்கு வெயிட் இல்லாமல் குத்தம் அடிக்க நினைக்கிறேன்.
இன்னும் மாப்பிள்ள எங்கிட்டு காட்ட மாப்பிள்ள கண்டு எங்கிட்டு கொண்டா மாப்பிள்ள, எங்கிட்டு வைங்க மாப்பிள்ள, எங்கிட்டு வச்சு கழட்ட மாப்பிள்ள.
மயிராஜ் பேர் மட்டும்
பார்த்துட்டே ரெடியாக விராமின்னு நினைக்கிறேன்.
பைசா
போடு,
எனக்கு
ஒரு மாதிரி தான் போடுறான். என்ன மாப்பிள்ள நல்லா போடு விடு, இருக்கட்டும்.
தரையில் அடக்குவ
ரெண்டு பேரையும் கடிக்குது. நீ போடு, அட போடுறா. நல்ல விளையாண்டுருக்கு நான் தங்கிட்டுமே அடிக்குது. இங்கிட்டு காட்டு மாப்பிள்ள அப்படியே. ம் அப்படியே கழட்டேன். மாப்பிள்ள. ஆ ஆ கொடு. ஓகே, இதுதான் யாருக்கு மாதிரி வரும். அக்கா இப்படிலாம் கழட்டி எப்போ கழட்டுறது?
அட்டை முள்ளு பச்சை விடுதா கையை.
முள்ளு பயலுகடா. ஆ ஏய் ஒருத்தன் கைக்கிட்டே வந்துருச்சு. கெண்டை கலரு கண்டையடா. தான் தண்டியாக இருக்குது. அகலமாக இருந்தானே மாப்பிள்ள, அகலமாக இருந்தானே நல்லா கண்டா மாப்பிள்ள. கழட்டி கட்டி இப்படி போடு, போகும்போது எடுத்துகிட்டு போக வந்து நல்லா திறந்து வச்சுக்க.
அதுதான் பூசணை தும்ப
நல்லா போட்டு விடு கார்த்தி. ஆ நல்லா என்னடா விடுவோம் பார்த்தோம் மாப்பிள்ள. ம் காலத்தை கம்மியான மாப்பிள்ள, தரையில் அடக்கு மாப்பிள்ள. உண்மையான மாப்பிள்ள தெரியுமா? அடா ம் சின்ன கொஞ்சம்
நல்லா வந்து வச்சு
குட்டி குட்டி மீன், குட்டி குட்டி மீன்.
நீ ஏழு வந்துருச்சுன்னா என்ன உனக்கு காத்துருக்குன்னு தெரியல. ரெண்டு துணி விட போட்டு மாப்பிள்ள. அண்டி மாப்பிள்ள வாயில் விழுகிட்ட மாப்பிள்ள. அது அடி சட்டில் பறந்து வருதுடா. வெளில விளையாண்டுருக்குடா ஸ்லேப்பி. வந்து அடிச்சு கழட்டு எடுத்து எடுத்துரு எடுத்துரு. இன்னும் மாப்பிள்ள. ஏய் சட்டத்தை அழுக்காதுடா. ஆண் கண்டை. ஆ ஆண் கண்டை சத்தம் பண்ணாமல் இருக்கு.
அதில் வெயிட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
இப்போ எப்படி இல்லை மாப்பிள்ள, கல் அடியை போகிற நாச்சி அடிக்கிறாரு மாமா.
ஏய், என் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண மாப்பிள்ள தயவுசெய்து. ஐயோ
ஓ ஃபோனுக்கு இல்லை, என் ஃபோனுக்கு தான் அடிக்கிறாரு. லைட் மோடில் போட்டேன்டா. அத்தமே வந்துருச்சா மாப்பிள்ள. ஓகே, எப்படி தர்மடியாக இருக்கும் போலையா. அக்கறை போடுறா. கெண்டை ஏர்ஸ்பாட் நல்லா கண்டா, மோசமான கண்டை. நல்லா ஓடு. என்ன சொல்கிற? ஆ வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல மாப்பிள்ள. குளிச்ச இடத்துல போட்டால் கடிக்கும் மாப்பிள்ள. வந்து அங்கிட்டுலாம் மேய்ஞ்சிருக்கும் மாப்பிள்ள.
ஒரு
என்னடா அது? நோஸ் கலரா நல்லா போய் வந்துச்சுடா.
இப்போ பெருசாக இப்போ பெருசாக இருக்கா அவெல்லாம்
கெண்டை பெருசாக இருக்கு.
சின்ன குஞ்சுகள்.
போடு போடு உள்ள போடு மாப்பிள்ள. கெண்டை சூப்பர் என்ன மாப்பிள்ள, அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு.
நம்ம ஊர் கம்மா மீன் மாதிரி.
கம்மா மீன் மாதிரி மாப்பிள்ள. வேணாம் மாப்பிள்ள, இப்போ ரெடியாக இருக்கும் மாப்பிள்ள. ஆழ்ந்த இரங்கலுக்கு போயிட்டாங்க.
ம்
ஆழ்ந்த சிலேபியை போட்டு முடிச்சிட்டாங்க.
அரே
ஆழ்ந்த இரங்கல் சிலேபிக்கு. ஏன் மூஞ்ச கலைக்கும். ஏ கார்த்தி போடுற தம்பி, நல்லா என்னடா.
தொங்குல போட்டால் உடனே கடிக்கிறான் மாப்பிள்ள. அது சொன்னாலும் தொங்குல போட்டால் உடனே கடிக்கிறான். தொங்குலேயே போடு இனிமே, அதே மெயின்டைன் பண்ணிக்க. நான் தெரியாமல்
எல்லாம் ஓகே தானே?
ஓகே தான். இது மாப்பிள்ள கனவா மாப்பிள்ள இருக்கண்ட உங்கள் அக்காலாம் போடுறா தம்பி, அவள்ரா மாப்பிள்ள போடுறான்டா.
போறியா?
நான் சென்டரில் இருந்து உட்காந்துக்கிறேன் மாப்பிள்ள.
ஒன்று ஒரு அந்த தூண்டி மேலே வெளியே இழுத்துருக்கு தேசி.
இங்கே யார் பார்த்தாலும் பார்த்துருக்குறேன். நான் சென்டரில் இருந்து உட்காந்து வீடியோ எடுக்க போகிறேன். ஆ காற்றுல கட்டியா மாப்பிள்ள.
சப்பு சப்புன்னு கத்து.
கண்டை அகல கண்டை அகலமாக வரும், ஆனால் பெருக்காது, ஆனால் நெட்டாக வராது.
தள்ளி உட்காருங்க. யார் தானே கோயில் மட்டும்
நீ இரு கார்த்தி, இல்லை ஓத்தா நான் சொல்லலை, குஞ்சு கால்லாம் அப்படி கிடைக்காது, பெருசு தான் அப்படி கிடைக்கும்.
ஓடுறாங்க வயலுக்காங்க இங்கே இங்கே வேற.
மாப்பிள்ளைக்கு இங்கே வயலுக்கு கம்மல் என்னென்னு பார்ப்போம். அடேங்க அப்பா, வயலுக்கு அம்மா வீச்சு அடிச்சிருச்சுடா.
வாழை பத்தியா?
உள்ளே ஓடுங்க, அதில் ஒரு நாலு மீன் கடிச்சது.
அதையும்
ஆச்சியை சொறி காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க.
பாவம்
இப்படி இருக்குது ஆச்சி. ஆச்சி கொடூரமாக இருந்திருக்கு. மாஸ்டர் அப்படியே அப்படி கொண்டாப்புல, அப்படி கொண்டாப்புல. அருமை மாப்பிள்ள, அருமை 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 அருமை. மாப்பிள்ள முறுக்காண்டா முறுக்காண்டா.
கறி இது மச்சக்கண்டா மாப்பிள்ளை.
ம் வச்சக்கண்ணு வச்சக்காரி வச்சக்கண்ணி என்ன பார்க்கல போடுறா. அட போடா, சின்ன சின்னதாக அடிக்குது.
புறா மீன்
புள்ளி புள்ளியாக இருக்கு மாப்பிள்ள அந்த மீனூரா.
மச்சக்கண்டை
ஆட்டுக்கண்டை நாட்டு ரகத்தில் வருமோ?
தெரியல.
கனவா இருக்கு கண்டை. இந்த கம்மாய்க்கு நான் யதார்த்தமாக நாங்கள் போனோம். இங்கிட்ட வச்சுக்கணும். கண்ட கண்டு ஓட்ட கழட்டு கழட்டு.
ஓடும்போது எடுத்த டபுள் ஆனது இந்த மாதிரி எனக்கு சிங்கிளாக கடிச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
வெள்ளான வரணும் கார்த்தி, வெளியில் வெள்ளான வரணும்.
ஆ?
கையில் எடுத்தால் கடிக்க மாட்டேங்குது. அப்புறம் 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 டேக் ஆக்ஷன் கராட் த கிட்டு. அவ்வளோ பொரிச்சு அப்படி மாப்பிள்ள இருக்குது, இன்பமாக இருக்குது, தேனாக இருக்குது.
ஐயோ தேனா இருக்குங்க. பெரிய பெரிய மீன் வச்சு அவன் இழுத்த மீன்.
ம் சாமான் போட்டுறாங்க.
வர மாட்டாளே கண்டு அப்படியே முறை அடிச்சு கார்த்தி.
அரிசி போடணும் மாப்பிள்ள, பத்து டன் அரிசி வாங்கிட்டு போய் கொட்டுவேணும்.
ம் அப்படி இப்படி
தராங்க. இங்கே அடி தெரியலையா மாப்பிள்ள, கீழே உட்காந்து அடி எடுத்திருப்பேன்.
ம் அப்படி கொண்டு
இது என்னையா சப்பு சப்பு
காட்டுவோம் மாப்பிள்ள, இங்கிட்டு காட்டுவோம். இங்கிட்டு காட்டுவோம்.
கடவுளே.
நல்ல கண்டையாக இருக்குடா மாமா.
ஓட ஓட பார்த்தீங்கன்னா அதில் வாயில
பெருசாக இருக்கு, பெருசாக இருக்குமா தம்பி?
பிய்யாது அது ஊக்கு அப்படி கட்டுவேனா?
எனக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சவுண்டு மட்டும் தான் அப்படி கேட்கும்.
அவன் ஏன்
கொத்தனாரா இல்லை எப்படி கம்பியில் கம்பி கட்டுறாளா?
எல்லாரும் தெரியுமா தெரியாது.
ஓடியாங்க?
ஓ பொண்ணு ஏன் ஏன் டெக்னிக்கல் கற்றுக்கிட்டாங்க
அது ரொம்ப நேரம் அந்த படுத்துட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன் அப்பயும்.
கார்த்தி?
ஆ
இது இப்போ கட்டடம் எங்கிட்ட வேலை ஆக்குறீங்க?
இங்கே சீமாதே லோக்கலில் வேலை.
சிங்கம் இந்த லோக்கல் தானா? இப்போ இன்னைக்கு வேலைக்கு போகாமல் இருக்கிற லீவ் விட்டுருவாங்களா இல்லை நீ சொல்லிட்டு வந்தீங்களா?
ஆக்ஷன் இங்கிட்டு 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 அப்படி வெளியிலேருந்து இல்லை, உள்ளே இருந்து குத்திருச்சு.
சைடு
அது வாயில வச்சிருந்துருக்கா. இவன் அடிச்ச அடியில் கோத்துருச்சா மீன். பாவம்டா, அது என்ன பாவம் இருந்துடலாம்.
ஏங்க இப்போ அந்த அந்த ரோஸ் கலரை பாருங்க.
இங்கிட்டு காட்டுங்க.
அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணணுங்க நம்ம. இந்த அடியா
ம் ம் இங்கிட்டு காட்டு, இங்கிட்டு காட்டு.
சட்டு வாத்தா
ம் இந்த யூட்டி நான் வாய் செதலாக போட்ட மாதிரி இருக்கு.
தரையில் அடங்கியா
என்ன செய்யல என்னது பூட்டு போடணும்.
வெத்தலாக போட்ட
வெத்தலை வாக்கு வெத்தலை இடிச்சு விட்டுருவேன்.
லைட் ஆட் பண்ணு.
தரா கத்தி தர.
கொடூரமாக இருந்துக்க.
அங்கே வந்து ஒரு புள்ள உரு உருன்னு வரணும்.
டேய் சாமி இருங்கடா.
அதை பே அப்படி பேச ரியாக்ஷனை மாற்றணும். வீடியோக்காரா கமெண்ட்காரா தான்
ஏய் உள்ள ஓதுரா, உள்ள ஓதுரா.
என்னையா இது?
இழுத்துட்டு போகுதுடா மாப்பிள்ள,
இல்லை இல்லை மாப்பிள்ள வந்துட்டு குழுவா
இழுத்துட்டு போகுது மாப்பிள்ள. இங்கே கார்த்திக் இழுத்துட்டு போகுது. அவன் தலக்கா அவன் அடிச்சிட்டான், இங்கே அடிச்சிட்டான்.
தொங்குச்சு ஓட்டுறேனே
ம் இன்னைக்கு நல்லா குழம்பு தான் வீட்டில்.
அட்டா
குழம்பு மணக்கு பார்க்கலாம்.
பாதியாகி கார்த்தி ஒரு இப்பயே நல்ல குழம்புங்கிறாரு. அங்கே வேணாலும் அப்படி குழம்பு நல்லா இல்லை ரொம்ப.
ஏனே சட்டிமே சுன்றா இல்ல தொங்குச்சு போட்டுருக்கேன்.
சுண்டுனாலே சோலி முடிஞ்சு நடத்தான். போடு இப்போ போடு, அப்படி போடு. நான் சொன்னல அவன் தெளிவான ஆட்டக்காரன்.
என்னடா இது?
வெயில் ஓவரா மூணு மயிலாக போட்டிருக்கு மாப்பிள்ள. டீ மட்டும் மாப்பிள்ள போகும்போது நல்லா வாங்கி கொடுத்துட்டேன் மாப்பிள்ள.
ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு நடந்திருக்கேன்.
தலையை காமிச்சுட்டு ஹாய்
ஏர் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டாச்சு. இங்கே ஒரு ஆள் பிடிச்ச மீனை பாருங்கள். மீடியம் தான் கம்மியாக இருக்குது. ஓகே தனியாக நல்லா எடுத்திருக்காங்க. அவ்வளோ வேகமாக இருக்குடா மீன்.
வரப்பா இருக்கிறது புடுங்கு புடுங்குன்னு ஆக்குறா.
ம் இன்னைக்கு வியாபாரமே
வியாபாரம் போனேன் சும்மா இருந்தேன் வெறிய தவிர வியாபாரம்
தம்பி. இந்த அளவு மீன் எடுத்து சந்தோஷப்பட்டுக்க.
இன்னைக்கு அலசலுக்கு
செல்லக்குட்டிமா கமிட்டிலேருந்து எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ பாரு
புழு கூட கழட்டாமல் இருக்காரு கமிட்டி நம்ம மெம்பர். ஒரு மெம்பரை மெம்பர் இன்னைக்கு தான் பார்த்தோம்ல. முள்ளி அது எங்கிட்டு வாயா, அது மட்டும் போதும் மாப்பிள்ள, மற்ற இருக்கட்டும் மாப்பிள்ள. கார்த்தி தூக்கி வையா கார்த்தி.
ஏங்க இங்கே வாங்க.
அது கூசா முடிச்சு போட்டு கயிறு எடுத்து கழுத்தில் போட்டு
ஹலோ ஹாய்
தூக்குடா, ஆள் வரம் பார்ப்பாங்க. ஃபோனு போச்சு, எங்கள் ஃபோனு போச்சுடி, பின்னாடி இருக்குடா ஃபோனு, தூக்கி உள்ள போயிடா.
மாப்பிள்ள.
அவ்வளோதானே மீன்.
வீட்டில் வேறு கறி வேறு, பார்த்து மீன் வேறு.
யார் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வந்த இடத்துல வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி நம்ம வந்தது ஆர்எஸ் மூணு நாற்பத்தெட்டு மட கம்மா தேடி போனால் தண்ணி இல்லாதனால அதை மீனை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் வாங்க வீட்டுக்கு போவோம்.